வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம செடிங்களுக்கெல்லாம் எனர்ஜி கொடுத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. வாரத்தில் ஒரு நாள் பூச்செடிங்களுக்கு எனர்ஜிக்கு ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதனால் நம்ம இன்றைக்கி ஏதாச்சும் செடிங்களுக்கு எனர்ஜி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்தேன். ஃபஸ்ட்டு இந்த இருக்க களையெல்லாம் ஒன்று ரெண்டு களை இருக்குது, அதெல்லாம் எடுத்துட்டு மண்ணை வந்துட்டு நல்லா கலரி விட்டுக்குவோம். மண் நிறைய இருக்கிற பார்ட்டை வந்து கொஞ்சம் மண்ணை கம்மி பண்ணி அந்த மண்ணெல்லாம் வெளியில் எடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மண்ணெல்லாம் வெளியே எடுத்துட்டு அந்த களையெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா செடியுமே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சில தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மண் நல்லா ஃபுல்லாக இருக்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்றினோம்னா கீழே தான் வழிஞ்சு போகுது. அதனால் மண் கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிட்டோம்னா மண் தண்ணி ஊற்றும்போது தண்ணி நிற்கும் இல்லையா, அதனால் நம்ம கொஞ்சம் மண் கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த தொட்டியில் வந்து பாருங்களேன், தற்செயலாக ஒரு வெங்காயம் வந்திருக்குதுங்க, சின்ன வெங்காயம். நான் இந்த தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, எனர்ஜி வாட்டர்னு சொல்லிட்டு அதுலேருந்து வந்திருக்கும் போல். சரி, அதை வேஸ்ட்டு பண்ண வேணாம்னு திரும்ப நட்டு வச்சுட்டேன். நம்ம டிஏபி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு டைம் போட்டிருக்கோம். அந்த டிஏபி போட்டதுக்கப்புறம் மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப இருவலாக இருந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் லூஸ் கொடுத்துருக்கு. கொஞ்சம் நான் இப்போ கலர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்குது. இது இதெல்லாம் புதுசாக நட்ட செடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு களை இருக்குது. சரி, இதுலேயுமே எடுத்துகிட்டு இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் டிஏபிலாம் போட்டு விடலான்னு சொல்லிட்டு இதையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மல்லிப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நட்டது தான். இது நல்லாவே இப்போல்லாம் கொழுந்து வந்துட்டுருக்குங்க. நிறைய கனவு வருது. பூ வந்து அநேகமாக சீசன் டைமில் நல்லா கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதுலேயுமே மண் கொஞ்சம் அதிகமாக இருந்ததே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றினா நிற்கிற லெவலுக்கு வச்சுட்டு இந்த மண்ணெல்லாம் ஃபஸ்ட்டு கூட்டி பெருக்கி வாரிடுவோம், இல்லைன்னா தண்ணி ஊற்றினா ஒரு மாதிரி நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். எப்போவுமே செடிங்களுக்கு தண்ணி ஊற்றும்போது வெயில் வர்றதுக்கு முன்னாடி ஊற்றணும்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வெயில் போனதுக்கப்புறம் சாயங்கால டைமில் ஊற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் வந்து மண் சூடு ஏறதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றுனோம்னா அந்த மண்ணுடைய சூட்டுக்கு நம்ம தண்ணி ஊற்றுற தண்ணி சூடாகி வேரெல்லாம் போயிட்டு பாதிக்கும் இல்லையா, அதனால தான் வந்து அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த டீ தூளை வந்து ரோஜாப்பூ செடிக்கு இந்த டீ தூள் முட்டைத்தூளும் வந்து பார்த்திங்கன்னா ரோஜாப்பூ செடிக்கு மட்டும் கொடுத்துட்டு மிச்ச செடிங்களுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஏபி தான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன் நான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் மேலே வரும்போதே டைம் ஆகிடுச்சு. சரி, இருந்தாலும் வெயில், நம்ம மண் நேற்று ஊற்றின தண்ணி மண் ஈரமாக தானே இருக்குது, மண் சூடு ஏறலை இல்லை, அதனால் நம்ம இதெல்லாம் செஞ்சிட்டோம்னா மண் சூடு ஏறாது, நம்ம தண்ணி ஊற்றாலும் ஊற்றினாலும் பாதிக்காது அப்படின்னு சொல்லிட்டு டீ தூளெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த முட்டைத்தூளை வந்துட்டு கொஞ்சம் மண்ணை நோண்டின மாதிரி விட்டு முட்டைத்தூளை வந்து போட்டு அதுக்கு மேலே மண்ணை மறைச்சிட்டேன். அதுக்கப்புறமா டீ தூளை வந்து கொட்டி விட்டேன். டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா ரோஜாப்பூ செடிக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன், மிச்ச செடிங்களுக்கெல்லாம் நான் போடலை. வெறும் டிஏபி மட்டும் மிச்ச செடிங்களுக்கெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஜாப்பூ செடிக்குமே லாஸ்ட்டாக கொஞ்சம் கொஞ்சம் டிஏபி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த டீ தூளை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டேன்.
பாருங்களேன், இந்த ரோஸ் வந்து லைட் கலராக இருக்கும். இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா டார்க் கலராக இருக்குங்க. இது நான் நடும்போது வாங்கிட்டு வரும்போதும் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன கலருன்னே எனக்கு தெரியாது. அப்படி தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். கல்யாண நாள் அன்னைக்கு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமேனு வச்சேன். அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூ பூத்துருக்கு. ரொம்பவே டார்க்காக கல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி டார்க் கலரில் கல் ரோஸ் ஒன்று வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு நானும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னே திருவண்ணாமலைக்கு போனப்போ கூட நான் ஒரு கார்டனில் போயிட்டு நானும் பாப்பாவும் தேடி பார்த்தோம், கிடைக்கல. அதாவது பூ இல்லை, இது எந்த பூன்னு தெரியல அப்படிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நட்ட செடியிலே அந்த மாதிரி அழகாக ஒரு பூ பூத்துருக்கு. சரி, நம்ம ஆசை நிறைவேறிச்சுடாப்பா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஏபி எடுத்து மிச்ச செடிங்களுக்கு எல்லா செடிங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வந்தேன். டிஏபி போட்ட கையோட வந்து பார்த்திங்கன்னா நல்லா மண்ணையுமே நல்லா கிளறி கிளறி விட்டுருந்தேன் நான். இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு டைம் மண்ணுக்கு வந்து இந்த டிஏபி போட்டோம் இல்லைங்களா, மண் நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்குதுங்க. அந்த இது போட்டதுக்கப்புறம் டிஏபி போட்டதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருத்தலாக இருக்கும், இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த புதுசாக நட்ட செடிங்களுக்குமே சும்மா சூர் சூர் போட்டிருக்கேன், அதிகமாக போடலை, பாதிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செடி பாருங்களேன், ஏற்கனவே ஒரு டைம் டிஏபி போட்டதுமே ஒரு மாதிரி நல்லா கருப்பாக வருதுங்க. எனக்கு என்னமோ டிஏபி வந்து பரவாயில்ல, செடிங்களுக்கு நல்லா கரு கருன்னு வருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொக்கெல்லாம் வைக்கிது அப்படின்னு தோணுது. இன்னும் கொஞ்ச நாள் போக போக தான் தெரியும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த சின்ன சின்ன தொட்டியில் இருக்கிற பட்ரோஸ் செடிக்குமே ரவ ரவ கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதெல்லாம் மேலே போட்டோம்னா அந்த இலையெல்லாம் எந்த செடியிலுமே வந்து பார்த்திங்கன்னா டிஏபி உரம் எது போட்டிங்கனாவே இலையில பட்டுச்சுனாவே அது ஒரு மாதிரி கருகி போயிடும். அதனால் லைட்டாக தள்ளி தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒன் சூர் சூர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா தள்ளி விட்டுட்டு எண்ணெய் தண்ணி விட்டுருக்கேன். ஏற்கனவே இந்த டீ தூள் போட்ட ரோஜாப்பூ செடிங்களுக்கும் லைட்டாக நம்ம டிஏபி போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களுக்குமே கொஞ்சம் கொஞ்சம் டிஏபி போட்டு நல்லா கிளறி விட்டேன். அடுத்ததாக தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இருக்கிற ஒன்று ரெண்டு பூவெல்லாம் பறிச்சுட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஒன்று ரெண்டு பூவெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாருங்களேன், இந்த காக்கட்டாம்பூச்செடி சீசன் இல்லையா, இப்போது நிறைய மொக்கு வச்சுருக்குங்க. தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லா செடிங்களுக்கும் தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றி முடிச்சுட்டு அப்புறமா நான் கீழே கிளம்பிட்டேன். இந்த மாடி தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி களை எடுத்து இந்த செடிக்கெலாம் தண்ணி ஊற்றும்போது அது என்னமோ தெரியலங்க, ஒரு மாதிரி மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. செடியெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி எனர்ஜியாக, நான் செய்கிற ஸ்டிச்சிங் வேலையை கூட நான் அந்தளவுக்கு சின்சியராக செய்கிறேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த மாடி தோட்டத்தை வந்து பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அதில் வேலை செய்கிறதுக்கு.
என்னுடைய மாடி தோட்டம் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை போட்டு அப்படியே ஒரு ஷேரையும் பண்ணி விட்டுடுங்க.